வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். நவம்பர் 16ஆம் தேதி முதல் டிசம்பர் 15ஆம் தேதி வரை சூரிய பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலம். கார்த்திகை மாதத்தில் 12 ராசிகளுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் என தெரிந்து கொள்வோம் வாங்க. மேஷம். மேஷ ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சூரியனின் சஞ்சாரம் நடக்கிறது. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் சவால்களை சந்திக்க வாய்ப்புள்ளது. எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. உங்கள் வேலை தொடர்பாக எடுக்கப்படும் முடிவுகள் விஷயத்தில் நிதானம் தேவை. தவறான நிர்வாகத்தால் உங்கள் சொந்த தொழிலில் லாபம் குறையலாம். நிதி திட்டமிடல் அவசியம். சிலருக்கு முதுகு வலி, கண் வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். உங்களின் உறவுகள், உணவு, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய மாதம். ரிஷபம். ரிஷப ராசியினருக்கு உற்சாகம் தரக்கூடிய காலமாக இருக்கும். தொழில் வியாபார ரீதியாக உங்களின் கடின உழைப்பு ஏற்ற அங்கீகாரமும் லாபமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள், நண்பர்களின் ஆதரவு கிடைப்பதால் எந்த வேலையையும் சிறப்பாக, வேகமாக செய்து முடிப்பீர்கள். வணிகத்தில் கூட்டாளிகள் மூலம் லாபகரமான வருவாய் இருக்கும். இதனால் உங்கள் சேமிப்பு தொடர்பாக ஸ்திரத்தன்மை அதிகரிக்கும். இந்த மாதத்தில் நேர்மறையான சிந்தனையுடன் செயல்பட உங்களின் உறவு, வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். மிதுனம். மிதுன ராசிக்கு உங்களின் தைரியத்தால் செயல்களில் சிறப்பான வெற்றியும் சாதனையும் படைக்கலாம். உங்கள் வியாபாரத்தில் புதிய சிந்தனையுடன் செயல்பட உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் நிதிநிலை முன்னேற்றத்தால் உங்களின் கடன் குறைக்கலாம். இந்த மாதத்தில் துணைக்கு நேர்மையாக நடந்து கொள்ளவும். உங்களின் ஆரோக்கியத்திலும் ஆற்றலை செலவிடுவதிலும் அக்கறை தேவை. உங்களின் துணிச்சலான செயல்பாடு உற்சாகத்தை தரும். நம்பிக்கையுடன் செய்யும் தொழில் முயற்சியில் மன நிறைவு தரும் பலன் கிடைக்கும். கடகம். கடக ராசிக்கு கார்த்திகை மாதத்தில் புதிய வாய்ப்புகள் பல கிடைக்கும். வேலை தேடுபவர்களுக்கும் வியாபாரம் தொடர்பாகவும் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். அதிக லாபம் கிடைக்கும். நிதிநிலை முன்னேற்றத்தால் குடும்ப செலவுகளை சமாளிக்கவும் தேவைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். ஆன்மீகத்தில் ஆர்வம் ஏற்படும். பயணங்களும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கான முதலீட்டு ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்பம் செழிக்கும். அன்பும் மகிழ்ச்சி அதிகரிப்பதோடு உங்களின் பெரிய கவலைகள் நீங்கும். உறவுகள் ஆரோக்கியம் மேம்படும். சிம்மம். சிம்ம ராசிக்கு குடும்ப உறவுகளை பேணுவதில் கவனம் தேவை. உங்களின் குடும்பம், பிள்ளைகள் எதிர்காலம் தொடர்பான முதலீட்டில் ஈடுபடுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் தொடர்பான முயற்சிகள் சாதக பலனை தரும். உங்களின் சொத்து, முன்னர் செய்த முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும். நிதிநிலை முன்னேற்றமும் பணியிடத்தில் சலுகையும் ஆதாயமும் அனுபவிக்க முடியும். உங்களின் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையால் ஆரோக்கியத்தில் சிறப்பான நன்மைகள் அடைவீர்கள். உங்கள் நிதிநிலையில் ஸ்திரத்தன்மை இருக்கும். கன்னி. கன்னி ராசிக்கு சவால்கள் நிறைந்த மாதமாக இருக்கும். உடன் பிறந்தவர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் பணியிடத்தில் வேலையில் திருப்தியின்மை இருக்கும். தொழில் மாற்றம் செய்ய நினைப்பீர்கள். இருப்பினும் இதில் எல்லாவற்றிலும் பொறுமையும் நிதானமான முடிவு எடுப்பது நல்லது. பண வருவாய்க்காக அதிகம் அலைய வேண்டியது இருக்கும். வேலையில் இருப்பவர்கள் உங்களின் இலக்குகளை அடைவதில் கவனம் செலுத்தவும். சிலருக்கு மன அழுத்தம், முதுகுவலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும்.
குடும்ப உறவு, நண்பர்கள் விஷயத்தில் மோதல்களை தவிர்க்கவும். துலாம். துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு கார்த்திகை மாதத்தில் சேமிக்க நினைத்தாலும் செலவுக்கான ஆசை அதிகரிக்கும். ஆதாயம் தரக்கூடிய பணிகள், பயங்களில் ஈடுபடுவீர்கள். தொழில் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். வணிகத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கலாம். நிதி ஆதாயம் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் விட்டுக் கொடுத்து செல்வதும் இனிமையான பேச்சும் கடைபிடிப்பது நல்லது. ஆரோக்கியம் மேம்படும். உறவுகள் பலப்படும். விருச்சிகம். விருச்சிக ராசியினருக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் எதிலும் கவனமாகவும் செயலில் சுறுசுறுப்புடன் செயல்படுவது நல்லது. தொழில் விஷயத்தில் வாய்ப்புகளும் வேலையில் சாதக சூழலும் ஏற்படும். உங்களின் லாபம் அதிகரிக்கும். புதுமையான யோசனைகள் மூலம் எதிர்பார்த்தல் லாபமும் முன்னேற்றமும் கிடைக்கும். குடும்பத்திலும் பணியிடத்தில் பேச்சில் இனிமையை கடைபிடிக்கவும். இதுவரை இருந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கும். உறவுகளில் இணக்கமான சுழல் இருக்கும். தனுசு. தனுசு ராசிக்கு கார்த்திகை மாதத்தில் கலவையான அனுபவங்கள் கிடைக்கும். தந்தையுடன் இணக்கமான சூழலும் தொண்டு செயல்களில் ஈடுபடவும் நினைப்பீர்கள். தொழில் தொடர்பான பயணங்களில் முன்னேற்றத்தை காணலாம். லாபம் அதிகரிக்கும். நிதி நிலை சாதகமாக இருக்கும். பங்குதாரர்களிடம் புரிதல் சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செயல்படுத்துவது நல்லது. இந்த மாதத்தில் உங்களின் தனிப்பட்ட வளர்ச்சி, ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தவும். மகரம். மகர ராசிக்கு ஆச்சரியங்கள் தரக்கூடிய வகையில் பல நல்ல பலன்கள் தேடி வரும். எதிர்பார்த்த நிதி நன்மைகள் பெறலாம். பரம்பரை சொத்து, நிதி நன்மைகள் பெறலாம். உங்களின் காப்பீட்டு பணம், முதலீடுகளில் லாபம் உங்களின் பிரச்சனைகளை சமாளிக்க உதவும். புதிய தொழில் விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சொந்த தொழிலில் கடின உழைப்புக்கு பின்னரே வெற்றியும் வெகுமதியும் கிடைக்கும். நிதிநிலை சிறப்பாகவும் சேமிக்கவும் வாய்ப்பு கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் துணையுடனான உறவில் மகிழ்ச்சி நிரம்பி இருக்கும். ஆரோக்கியம் மேம்படும். கும்பம். கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் உற்சாகமானதாகவும் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய நட்புகள் பெறுவீர்கள். பயணங்கள் மூலம் லாபம் உண்டாகும். பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். தொழில் விஷயத்தில் லாபம் தரும் புதிய திட்டங்களில் ஈடுபடுவீர்கள். புதிய நட்பு வலுவாகும். உங்களின் வேலைகளை முடிப்பதில் உடல் நலம் ஒத்துழைக்கும். உங்கள் வேலை தொழிலில் நீண்ட காலமாக எதிர்பார்த்த வெற்றி கிடைத்து மகிழ்வீர்கள். மீனம். மீன ராசிக்கு உங்கள் வேலையில் வளர்ச்சி ஏற்படும். ஆன்மீக பயணங்கள் செல்ல வாய்ப்புள்ளது. தொழிலில் வெற்றியும் புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். நிதிநிலை முன்னேற்றம் அடைய சரியான திட்டமிடலுடன் செயல்படுவதும் செலவுகளை கட்டுப்படுத்தும் அவசியம். தனிப்பட்ட உறவில் பிணைப்பு பலப்படும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரம்பும். உங்களின் ஆரோக்கியம் மற்றும் வேலை தொடர்பான விஷயத்தில் சமநிலையை கடைபிடிப்பது நல்லது. இந்த மாதத்தில் உடல் நலம் சிறப்பாக இருக்க உங்களின் உணவு, பானம் விஷயத்தில் கவனம் செலுத்தவும். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.